இதேபோல மதுரை மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் இரண்டாவது நாளாக பலத்த மழை பெய்து வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் செல்வகுமார் தரும் தகவல்களை கேட்கலாம். செல்வகுமார், மதுரை மாநகரில் பெய்யக்கூடிய மழையின் அளவு எப்படி இருக்கு இன்னைக்கு?
கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாகவே கிட்டத்தட்ட 107 டிகிரி வரைக்கும் மதுரைக்கான வெப்பம் இருந்தது. கடுமையான வெப்ப அலைகள் வீசி இருந்தது. எப்போது மழை பெய்யும் என்று காத்திருந்த மக்களுக்கு தொடர்ந்து இரண்டாவது நாளாக இந்த மழை குளிர்ச்சியையும் மகிழ்ச்சியும் தந்திருக்கிறது. குறிப்பாக இன்னும் இந்த மழை பலத்த மழை இல்லாமல் சாரல் மழையாகத்தான் பெய்து கொண்டிருக்கிறது. கடந்த அரை மணி நேரமாக பலத்த மழை பெய்தது. இதனால் மதுரை இருக்கக்கூடிய நகர் பகுதியில், குறிப்பாக மதுரையினுடைய பிரதான பகுதிகளாக இருக்கக்கூடிய கோரிப்பாளையம், மாட்டுத்தாவணி, அண்ணா நகர், கே கே நகர், தெப்பக்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. குறிப்பாக அந்த தரைப்பாலம் என்று சொல்லக்கூடிய கோரிப்பாளையம் இருக்கக்கூடிய அந்த தரைப்பாலம் வைகை ஆற்று கரையை ஒற்றி இருக்கக்கூடியது. இந்த பகுதியில் சுற்றி இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் வந்து அந்த பகுதியில் வந்துதான் ஆற்றுக்குள் செல்லும். எனவே அந்த இடம் ஏற்கனவே பள்ளமாக இருக்கின்ற சூழலால் அங்கு தண்ணீர் அதிக அளவில் தேங்கி இருக்கிறது. இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களும் அதே போல 4 சக்கர வாகனத்தில் செல்பவர்களும் பெருத்த சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். தொடர்ந்து மழை, சாரல் மழை தற்போது பெய்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கடுமையான வெப்பத்தை மீறி இந்த மழை பெய்து வருவது பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.